வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம்னா, ஜெயிக்கிறத பற்றி தான் எப்போதும் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம ஜெயிக்கலைன்னா நம்மளுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுவோம். மார்க் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு சேல்ஸ் எஃபர்ட்டாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் எதை பண்ணுறதா இருந்தாலும் ஜெயிக்கிறதுனா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெயிச்சோன்னா நம்மளுக்கு ஒரு நேச்சுரல் ஹை கிடைக்கும். அந்த நேச்சுரல் ஹைக்கு அப்புறமா நம்ம வந்து எப்போதும் அதுதான் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி ஜெயிக்கிறது இம்பார்ட்டண்ட் கிடையாது, தோக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா தோக்க கற்றுக்கிறது தான் இம்பார்ட்டண்ட். ஏன்னா தோத்தப்புறம் உங்களால் நீங்கள் சர்வைவ் பண்ண முடியலன்னா நீங்கள் கேமே காலி. இது ரெண்டு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் சொல்லியிருக்காங்க. அது எனக்கு செருப்படித்த மாதிரி ஒன்று புரிஞ்சுது. ஒன்று கிரேட் ராஜர் ஃபெட்ரர். ஃபெட்ரர் ஒரு காலேஜில் கமென்ஸ்மெண்ட் லெக்சருக்கு வருவான். அதில் சொல்லுவான் the importance of losing அப்படின்னு. நியர்லி 1500 மேட்ச் ஆடி இருப்பான். அது கொஞ்சம் ஜாஸ்தி. அதில் 80% ஆஃப் the match அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருப்பான், 20% தான் தோற்றுருப்பான். ஆனால் நீங்கள் அந்த மேட்சாக பார்க்காம பாயிண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா டென்னிஸில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை வச்சு தான் நீங்கள் மேட்சை ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு தெரியும். ஆக்சுவலி 54% ஆஃப் the point தான் அவன் ஜெயிச்சிருப்பான், 46% பாயிண்ட்டு தோற்று போயிருப்பான். ஆனாலும் கேமு 80%க்கு மாறிடும். அவன் என்ன சொல்கிறான்னா, அந்த 44% பாயிண்ட்டு தோக்கிறது தான் அவனை வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்க வைக்க சொல்லி கொடுத்தது. ஏன்னா டென்னிஸில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் அந்த பாயிண்ட். ஆனால் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கும் அடுத்த பாயிண்ட்டுக்கும் வித்தியாசமே இருக்காது. உடனே நீங்கள் அடுத்த பாயிண்ட்டுக்கு ரெடி ஆகிடணும். ஸோ உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கும் இன்னொரு பாயிண்ட்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஸோ ஒரு பாயிண்ட்டை நீங்கள் ஆடிட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே குயிக்காக மறந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் போயிடணும். You cannot dwell on the point. நான் அன்றைக்கி மோசமாக ஆடினேன், உங்களுக்கு ரிக்கவர் பண்ணுறதுக்கு டைம் எல்லாம் கிடையாது. அந்த பாயிண்ட் நீங்கள் ஜெயிக்கிறீங்களே தோக்குறீங்களோ அதுக்கு அடுத்த பாயிண்ட் உடனே ஆடணும். இதனால் என்ன ஆகுதுன்னா, நான் வந்து தோக்குறேன்னா ஜெயிக்கிறேனாங்கிறது வந்து நான் ரொம்ப டுவெல் பண்ணி யோசிச்சுட்டு இருந்தேன்னு வைங்க, அடுத்த பாயிண்ட்டு கோல் விட்டு ஒரு பாயிண்ட்டு அன்ஃபேராக எனக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அம்பையரே லைன் கால் எனக்கு அகேன்ஸ்டாக கொடுத்துட்டான்னு வைங்க. அப்போது என்ன ஆகும்னா, நான் அதை ஐயோ அப்படின்னு நினச்சேன்னா அடுத்த 3 பாயிண்ட் டப்பு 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 டப்புன்னு போயிடும். What should be love 15 love 40 ஆகிடும். ஒன்ஸ் அது லவ் 40 ஆகிடுச்சுன்னா அடுத்த 3 பாயிண்ட்டும் நான் ஜெயிச்சாகணும். ஒரு பாயிண்ட் நடுவில் விட்டால் கேம் ஆகிடும். இது எல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? முதல் பாயிண்டில் நான் ஒழுங்காக ஆடி இருக்கிறேன், ஆனால் அம்பையர் லைன் காலை சரியாக கொடுக்கல அப்படின்னு. நீங்கள் இப்போ என்ன சொல்ல, இதெல்லாம் தான் பழைய காலத்து பிளேயர்ஸ்லாம் லைன் காலில் பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்போ நான் ஒரு பாயிண்ட் எனக்கு தப்பாக போயிடுச்சுன்னு I am not able to get ஓவர்னா அடுத்த 2-3 பாயிண்ட் என் கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சுன்னா, 2 பாயிண்ட் போயிடுச்சுன்னா 40 லவ் 40, 3 பாயிண்ட்னா கேமே ஓவர். அதுக்கப்புறம் I'm down அ பிரேக்னா அங்கேருந்து டென்னிஸ்லேருந்து திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயர் ஆகணும்னு வைங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய ஸ்கில்லு கற்றுக்கணும். அந்த ஸ்கில்லு என்னென்னா, ஒரு ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் விட்டு கொடுக்க தெரியணும். ஒரு பாயிண்ட் இப்போ ஆடுறீங்க, அந்த பாயிண்ட்டு நீங்கள் நல்லா ஆடினீங்கன்னா நல்லா ஆடலைங்களா முக்கியம் இல்லை. நல்லா ஆடினீங்கன்னா அஃப்கோர்ஸ் நேச்சுரல் எனர்ஜி இருக்கும், அடுத்த பாயிண்ட்டை ஒழுங்காக ஆடிடுவீங்க. ஆனால் தப்பான ஆடின பாயிண்ட்டை விட்டு கொடுத்துட்டு அடுத்த பாயிண்ட் ஆடுறதுங்கிறது ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான கேம். இந்த ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான கேம் வந்து அது கற்றுக்கலைன்னா நீங்கள் கேமே ஆட முடியாது. இதுக்கு நடுவில் இன்னொரு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். இந்த கேம் எவ்வளோ குரூயலாக இருக்கும். இந்தியாவோட ஒன் டே டீமுக்கும் டெஸ்ட் டீமுக்கும் ரோஹித் சர்மா கேப்டன். இப்போ இந்தியாவில் வந்துட்டார். மும்பை இந்தியன்ஸுக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச். முதல் ஓவர்லேயே அவுட் ஆகிட்டார். கலீல் அகமது ஓவரில் அவுட் ஆகிட்டார். கேட்சை பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ 19 ஓவர் வீட்டில் உள்ளே உட்காந்துட்டு இருந்தார். 19 ஓவர் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இம்பேக்ட் பிளேயர்னால் ஒரு எக்ஸிஸ்டிங் 11 பிளேயரை ஒருத்தரை உட்காத்தி வச்சுட்டு அடுத்த இம்பேக்ட் பிளேயர்னு ஒருத்தரை கொண்டு வருவாங்க. இவர் கேஸில் விக்னேஷ் புதூர் அப்படின்னு ஒருத்தரை கூட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ அவர் மேட்ச் ஆடினதே 3-3 பால் தான். மற்ற நேரத்துலலாம் உள்ளே உட்காந்துட்டு இருந்தார். வேறு யாராவது இன்ஜியர் ஆனால் கூட இவரை ஃபஸ்ட்டு சாய்ஸ் கொண்டு போய் உட்காத்த மாட்டாங்க. இப்போ அவர் ஒரே மூட் அவுட் ஆகி என்னை இம்பேக்ட் பிளேயர் ஆக்கிட்டாங்க, எனக்கு மேட்ச்சில் ஒன்றுமே சான்ஸே கிடைக்கல அப்படின்னு அழுதாருன்னு வைங்க, அடுத்த மேட்சும் நிச்சயமாக காலி ஆகிடும். 3 மேட்ச்சு நான் ரோ போயிட்டா 4வது மேட்ச்சு இது ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டு, உங்களை வீட்டிலே உட்காத்திடுவோம். இந்த ஸ்போர்ட் உங்களுக்கு என்ன சொல்லி தருதுன்னா, எவ்வளோ குயிக்காக தோல்வியை நீங்கள் மறக்கணும். இன்னொன்று, உங்கள் லாங் கேரியரில் தோல்விங்கிறது நிச்சயம். அண்ட் நீங்கள் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும், தோக்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நான் பலாயிரம் சேல்ஸ் கால் பண்ணியிருப்பேன் என் வாழ்க்கையை, நான் எண்ணவே முடியாது. இந்த பலாயிரம் சேல்ஸ் காலில் 50% கூட சக்ஸஸ் ஆச்சா எனக்கு தெரியாது. அதோட கம்மியாக தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கும். நான் 10 சேல்ஸ் கால் பண்ணியிருந்தா 3லேருந்து 4 சேல்ஸ் கால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த 3-4 சேல்ஸ் கால்ஸ் வந்து என்னை ஒரு ஸ்டார் சேல்ஸ்மேனாக மாற்றிச்சு. அது மாதிரி வாழ்க்கையில் எப்போதுமே நீங்கள் ஆடுறதுல முக்கால்வாசி கேஸ் தோற்று தான் போகிறீங்க. மேக்ஸிமம் கேஸஸ் ஜெயிக்க போகிறதில்ல. ஜெயிக்குங்கிறது ரொம்ப கம்மி. 10 கேம் ஆடினீங்கன்னா 4 கேம் பெஸ்ட்டு பிளேயர் கூட 4 கேம் தோற்றுருவான். சாதாரண பிளேயர் கூட 6 கேம் 7 கேம் தோற்றுருவான். இது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி தோக்கணும்னு கற்றுக்கலன்னு வைங்க, நீங்கள் ஜெயிக்கவே போகிறதில்ல. இதை ரொம்ப அழகாக இந்தியாவோட கேப்டன் பிளேயராக இருந்து கேப்டனாக இருந்து இந்தியாவுக்கு வாலாக இருந்து அப்புறம் கோச்சாக மாறி இப்போ NCAல ரன் பண்ணிகிட்ருக்கிறார். அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், நான் 600 வாட்டிக்கு மேலே டெஸ்ட்டு, ஒன் டே, T20யில் 600 மேட்சுக்கு மேலே இந்தியாவுக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறேன். இந்த 600 மேட்ச்சில் மோர் தென் 60% ஆஃப் the match நான் ஃபெயிலியர். ஒரு 20% ஆஃப் the match தான் நான் 50க்கு மேலே அடிச்சிருக்கேன். ஏன்னா நீ எவ்வளோ 50 அடிச்சிருக்க, எவ்வளோ செஞ்சுரி அடிக்கிறதுன்னு தான் பார்ப்போம். 164 மேட்ச்சில் அவர் 36 செஞ்சுரி அடிச்சிருக்கிறார். 164 டெஸ்ட் மேட்ச்னா அட்லீஸ்ட் 200க்கு மேலே இன்னிங்ஸ் ஆடியிருப்பார். அந்த 200 இன்னிங்ஸில் 36 மேட்ச்சு தான் ஒரு செஞ்சுரியே அடிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் ஒன் டே சேர்த்திங்கன்னா இன்னொரு 10 செஞ்சுரி அடிச்சிருப்பார். நம்பர் ஆஃப் இன்னிங்ஸ் 700 போயிருக்கும், 650 போயிருக்கும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, டிராவிட் மாதிரி மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பிளேயரை 200 மேட்சுக்கு 36 செஞ்சுரி தான் அடிச்சிருக்கான். டெண்டுல்கரும் அப்படி தான் வரும். 50 செஞ்சுரி அடிச்சிருக்கான்னா 350 இன்னிங்ஸ் ஆடியிருப்பான். 200 டெஸ்ட் மேட்ச்னா 350 இன்னிங்ஸ் ஆடியிருப்பான். வாழ்க்கையில் உங்களுக்கும் அதே கதை தான். நீங்கள் சேல்ஸாக இருங்க, ப்ராஜெக்ட் இன்ஜினியராக இருங்க, வீட்டில் ரிலேஷன்ஷிப் இருங்க, என்ன வேணால் எடுத்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் தோக்கிறது ஜாஸ்தியாக இருக்கும், ஜெயிக்கிறது கம்மியாக இருக்கும். இப்போ இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, ஜெயிக்கிறது எப்படின்னு கற்றுப்பான். இது பல இடத்துல நான் சொல்லிட்டேன். காஸ்பரோவோட 2003 நினைக்கிறேன், ஒரு கிளாஸ் டோமில் ஆடின போது டோரை கதவை சாத்தி அவனை கான்ஃபிடென்ஸே டெஸ்ட்ராய் பண்ணோம். அங்கேருந்து திரும்பி ஆனந்த் ஜெயிச்சு டெஹ்ரான்லேயும் சரி, அதுக்கப்புறம் 4 வாட்டி வேர்ல்டு சாம்பியன் ஆனோம். நீங்கள் ஒரு பெரிய சாம்பியன் ஆகணும்னா தோக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். உங்களால் தோக்கிறத ஹேண்டில் பண்ணவே முடியலன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக மாட்டீங்க. தோக்கிறத ஃபேஸ் பண்ண முடியாமன்னா ரியல் ஃபெயிலியர். நீங்கள் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் இல்லாதனாலவன் ஃபெயிலியர்னு நினச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்தான் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.